மூணே நிமிஷத்துக்குள்ள ஒரு முத்தான கதையை கேட்கலாமா? கிருஷ்ணருடைய பால்ய பருவம், இளமை பருவம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நந்தகோபருடைய அந்த ஊரில் கிருஷ்ணன் வந்து எல்லார் வீட்டுக்குமான ஒரு குழந்தையாக இருந்தார். கிருஷ்ணன் வரான் அப்படின்னாலே எல்லாருக்கும் முகத்தில் ஒரு பெரிய ஒளி பிறக்கும். ஏன்னா அந்த குழந்தைய பார்க்கறதுலையே எல்லாருக்கும் ரொம்ப ஆசை. அவங்கவுங்க குழந்தைய கூட விட்டுருவாங்க. அங்கே இருந்த கோபிகைகள்லாம் அவங்கவுங்க குழந்தைய கூட விட்டுருவாங்க. இந்த கிருஷ்ணர் எப்படா நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு ஆசை ஆசையாக பார்த்து கொண்டிருப்பாங்க. பொதுவாக நம்ம வீடுகளில் வந்து சாப்பிடும் பொழுது இலையில போட்டு சாப்பாடை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இந்த குழந்தைய எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொன்னால் அது என்ன பண்ணும் அப்படின்னா கையை வச்சு அழைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த அழைச்சி கொண்டே இருக்கிற அந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு கொஞ்சம் மிச்சம் மிச்சம் இருந்ததுன்னா கூட அந்த அம்மா தான் சாப்பிடுவாள். ஆனால் அது வந்து ரொம்ப ருசியாக இருக்குமா அந்த அம்மாவுக்கு. அதுக்கு என்ன காரணம்னா அந்த குழந்தையோட கை பட்டிருக்குல்ல, அதனால். இது சாதாரண மனுஷ குழந்தைக்கே ஒரு அம்மா வந்து இவ்வளவு சந்தோஷப்படும் பொழுது கிருஷ்ணரை பற்றி நம்ம கேட்கவா வேணும்? இந்த கிருஷ்ணர் வந்து சாப்பாட்டை அலையிறாரோ இல்லையோ, எல்லார் வீட்லேயும் போய் அந்த தயிர் பானையில் இருக்கிற வெண்ணெயை அலைஞ்சிக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். நிறைய கோபிகா ப கோபி பசங்களை எல்லாம் கூட்டிப்பார். போய் ஒரு வீட்டில் மேலே உரியில் வந்து யாருக்குமே தெரியாமல் அந்த வெண்ணெயை வந்து மறைச்சி வச்சிருப்பாள் அந்த கோபி. இவர் என்ன பண்ணுவார், அந்த பசங்களை எல்லாம் நிற்க சொல்லி ஒன்று மேலே ஒன்றா ஏறி இந்த உரியடி திருவிழா இப்போ நடத்துகிறோமே அதை டெய்லி நடத்திக்கிட்டு இருந்தார். நேராக போய் அந்த பானையை எப்படியோ கண்டுபிடிச்சிருவார். அந்த பானையை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே கையை விட்டு நுழப்பி அந்த பானையிலேருந்து எடுத்து மூஞ்சி பூரா அந்த வெண்ணெயை வந்து நல்லா தடவி ஒரு நல்ல ஃபேஷியல் பேக்கெல்லாம் போட்டு அப்படியே நாக்கால் நக்கி நக்கி நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே அப்பாடி நல்லா ஏப்பம் விட்டு ஜாலியாக இறங்கி வந்து அந்த வெண்ணெய் வெண்ணெய் கையோடு அந்த பசங்களை தொடுவார். வழுக்கி டமால்னு விழுந்து இருக்கிற மற்ற பானையெல்லாம் கொட்டி இப்படி எல்லா கூத்தும் அடிப்பார். ஆனால் ஒருத்தர் கூட கோவப்பட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த கிருஷ்ணரை எல்லாரும் யாரோ மாதிரி பார்க்கல, தன்னோட குழந்தையாவே எல்லாருமே பார்த்தாங்க. வள்ளுவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்? அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ்.